மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம்தோறும் கதை சிந்திப்பது போல இன்றைக்கும் ஒரு கதை. ஆனால் இன்னைக்கு கதை வேற மாதிரி இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம எல்லாம் நினச்சிட்டு இருக்கோம் என்னமோ நம்ம நடக்கிறது தான் நடக்குது, உலகத்தில் நம்ம நினைப்பது தான் எப்போதும் நடந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு நினைக்கிறோம். அது மிகப்பெரிய தவறு. இறைவன் என்ன நினைக்கிறாரோ அதுதான் நடக்கும். ஒரு ஜென் துறவி இடத்திலே ஒருவன் போய் கேட்டானாம், நான் நினைக்கிறதெல்லாம் தினந்தோறும் நடக்குது, அப்ப இறைவனுக்கு என்ன வேலைன்னு கேட்டாராம். ஜென் துறவி சொன்னாராம், உனக்கென்று எழுதப்பட்டதெல்லாம் எழுதிவிட்டே இருக்கும். பெருமான் தன்னுடைய கருணையினாலே ஒரு 4-5 பக்கத்தை உன் வாழ்க்கையில காலியாக விட்டிருப்பார். அன்றைக்கு நீ நினைக்கிறத நடத்தி தர வேண்டும் என்று சித்தம் கொண்டிருப்பார். அதனால தான் நீ நினைக்கிறது நடக்குது. இன்னும் தெளிவா சொல்ல போகணும்னா, அவர் நினைக்கிறத அவர் நடத்தி வைக்க போறதை தான் நாம நினைக்கிறோம். அன்னைக்கு அவர் நடத்தி வைக்க போறாருன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அதைத்தான் நாம இன்னைக்கு நினைக்கிறோம். இதை எடுத்துக்காட்ட வாரியார் சுவாமிகள் சொன்ன ஒரு அற்புதமான கதை. அவர் இந்த மனுஷன் தேவர்கள் இதெல்லாம் வச்சு சொல்லலை, ஒரு நரியை வச்சு இந்த கதையை சொல்றார். ஒரு நரி என்ன பண்ணிச்சா, காட்டுல நான் தான் எல்லாமேன்னு நினச்சிக்கிட்டு வந்துதான், நாம நினைச்சதெல்லாம் நடக்குதுங்கிற நம்பிக்கையில வந்துட்டு இருந்ததாம். அப்போ ஒரு பாம்பு ஒன்று இருந்ததாம். இந்த பாம்பு பார்த்த உடனே பார்த்தாரா, 2 மாசம் இந்த பாம்பை வச்சே நம்ம வாழ்க்கையை ஓட்டிடலாம், இந்த பாம்புல ஒரு ஒரு பகுதியாக சாப்பிட்டா கூட 2 மாசம் சாப்பிடலாம்ப்பா, நம்ம இனிமே வேட்டைக்கே போக வேண்டாம் அப்படின்னு அந்த பாம்பை சுற்றி தன்னுடைய கழுத்துல போட்டுக்கிட்டே வந்துதான். வந்துக்கிட்டே இருந்ததா ஒரு யானை செத்து கிடந்துதான். இந்த யானையை பார்த்தாரா, அப்பா ஒரு வருஷத்துக்கு இனிமே நமக்கு சாப்பாடு வேணாம்ப்பா, இந்த ஒரு யானையை வச்சு நம்ம நிம்மதியாக வாழ்ந்துடலாம் அப்படின்னு. நான் நினச்சதெல்லாம் நடந்துக்கிட்டே வருது பாரு, என்ன பாரு, நான் தான் எவ்வளோ பெரிய சக்திமான் தெரியுமா, நான் நினச்சதெல்லாம் நடக்குது பாரு அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி போனார். ஒரு வேடன் அங்கே இறந்து கிடந்தான். அந்த வேடனுடைய கையில வில்லு அம்பு எடுக்க போயிருந்த நேரத்தில் அப்படியே இறந்ததுனால அந்த வில்லு அம்பி சேர்த்து வைத்திருந்திருக்கிறான். நான் பூட்டி வச்சிருந்திருக்கான் வில்லியும் அம்பியும். அது அந்த நேரத்தில் அவனும் இறந்து போய்விட்டான். சரி, இப்போ என்ன பண்றது? சரி, அப்படியே வந்து யானை நரி யோசிச்சுக்கிட்டே வந்தது. பார்த்தா அந்த வேடன் இறந்து கிடந்ததை பார்த்தார். அந்த வேடன் இறந்து கிடந்ததை பார்த்தோன்னு, அப்பா இன்னும் ஒரு 6 மாசத்துக்கு சாப்பாடு வேணாம்ப்பா, இந்த வேடனும் கிடச்சிட்டான், இந்த யானையும் கிடச்சிருச்சு, இந்த பாம்பும் இருக்கு, நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு நம்ம வயிற்றை இனிமே நல்லபடியாக செய்யலாம். சும்மாவே காலையில் யாராச்சும் ஒருத்தர் நல்லது நடந்ததுன்னா இன்னைக்கு நரி முகத்தில் முழிச்சிருப்பேன் போல இருக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம யார் முகத்தில் முழிச்சோன்னு சொல்றதுன்னு நரிக்கு ஒரு சந்தேகம் வந்துதான். சரி, என்ன பண்ணலான்னு அந்த மனுஷனை முதல்ல சாப்பிடலாம் அப்படின்னு வந்துதான். மனுஷனை சாப்பிடலான்னு வந்தபோது அந்த மூங்கில்ல செய்யப்பட்ட வில்லு, மூங்கில்ல செய்யப்பட்ட அம்பு, இந்த மூங்கில் பார்க்க நல்லா இருக்குமே, சாப்பிடவும் நல்லா இருக்கும், முதல்ல நம்ம மூங்கில சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த மனுஷனை சாப்பிடலாம்னு சொல்லிட்டு, நம்ம நினச்சதெல்லாம் தானே நடக்க போகுது, நம்ம முதல்ல மூங்கில சாப்பிடுவோம், அதுக்கப்புறம் நம்ம மனுஷனை சாப்பிடுவோம், அதுக்கப்புறம் யானையை சாப்பிடுவோம், கடைசியாக பாம்பை சாப்பிட்டுப்போம் அப்படின்னு நினச்சிதான்.
அந்த மூங்கில் அம்பினை அது சாப்பிட போகும்பொழுது அந்த அம்பு கூர்மையை அது கழுத்திலே பட்டு அது உயிரை விட்டு விட்டது. இப்பொழுது நரி நினைச்சது எதுவுமே நடக்கல. இறைவன் நரிக்கென்று ஒரு காலவரையை வைத்திருந்தான் பாருங்க. இறைவன் நரி இந்த நேரத்தில் இப்படித்தான் இறந்து போகும் என்று வைத்திருந்தான் பாருங்க, அதுதான் நடந்தது. ஆக நாம நினைச்சதெல்லாம் நடக்காது. நடக்கிறதெல்லாத்தையும் நான் நினைக்க வேண்டும் என்று இறைவனிடத்தில் நம்ம வேண்டிக் கொள்ள வேண்டும். நடக்கிறதெல்லாம் நல்லபடியாக நடக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ள வேண்டும். கண்ணதாசன் ஏற்கனவே இந்த பாடலை சொல்கிறார். வேண்டாத குணங்களை விட்டு விட்டு என்று உன்னை வேண்டிடும் உள்ளம் வேண்டும், வேறென்ன வேண்டும் என நீ நினைத்து அதை விரைந்தோடி தரவும் வேண்டும். நான் நினைக்கிறத செஞ்சு கொடுன்னு சொல்லல, நீ நினைத்து அதை எனக்கு விரைந்தோடி தரவும் வேண்டும் என்றுதான் சொல்கிறார். அப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஒரு நரிக்கே இந்த நிலைமைனா நம்முடைய வாழ்க்கையில யோசிச்சு பாருங்க. நம்ம எவ்வளோ எவ்வளோ பிளானிங் போடுறோம். அதாவது சார் நாளைக்கு காலையில சார் நான் வந்துடுறேன் சார், நமக்கு இல்லாத விஷயமா, நான் பார்க்காத கேஸா, நான் பார்க்காத ஆஃபீஸா, எனக்கெல்லாம் தெரியும், நான் வரேன் சார். என்ன சார் பெருசா இது ஒரு விஷயம்னு என்றவன் சொல்லிட்டு இருக்கீங்க. என் கெப்பாசிட்டிக்கெல்லாம் இது எவ்வளவோ சீப்பு சார் சொல்கிறோமா? நம்ம சொல்கிற விஷயங்கள் எல்லாம் ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். ஒரு பேனா எடுத்துக்கோங்க, ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. நம்ம சொல்கிற எல்லா விஷயத்தையும் இந்த மாதிரி நம்ம நான் என்கின்றதை சுற்றி எவ்வளோ விஷயம் சொல்கிறோன்னு நினச்சி பாருங்க. பேனாவும் தீர்ந்துவிடும், பேப்பரும் தீர்ந்துவிடும். ஆக நாம் நினைத்ததெல்லாம் நடக்காது, இறைவன் நடத்துவதை நாம் நினைக்க வேண்டும் என்பதை இந்த நரியினுடைய கதை நமக்கு உணர்த்தி இருக்கிறது. வேறு ஒரு நல்ல கதையோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.